அலான தாமர அழக தூங்கல. அலான தாமர அழக தூங்கல.
மறுபடியும் மூணு வந்துச்சா?
வெல்லே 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 அலான தாமர அழக தூங்கல.
வணக்கம். ஆதிகாய் அனாதிகாய் அரும்புரு ஜோதிகாய் நானோ இந்த மணிபுரி நாட்டு சென்ற வடத்திறமை அந்தரங்க காதலில் பேரழகி சென்ற அத்தான பிறக்க அன்பு. ஏய் ஏய் அடி செல்லம்மா,
செல்லம்மா, வாய் பாவாடை மாதிரி
ஆட
பாவாடை மாதிரி.
ஏம்மா நமஸ்காரம்.
நல்லா இருடா,
பச்சை கலர் பேண்ட்
நமஸ்காரம்.
ஓ,
போட்டு அது
நல்லா இரு.
நான் எந்த கயனி வச்சு நான் நெல்லா இருக்குது. நான் வீட்டுல கோழி பொறுக்கிறது நெல்லு கிடையாது.
தல பாடு கட்டி
என்ன போய் நெல்லாடுறா நெல்லாடுறா நீங்க.
டேய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
வா,
நல்லா தல.
என்ன சொல்லிக்கிற?
டேய், நீ பல்லாண்டு நல்லா இருப்பாயாக சொன்ன.
வா, நல்லாரு சொன்னியா? என் காதல் நெல்லாரான்னு கேக்குதும்மா.
ஆமாண்டா, உன் காது கேக்கும் கேக்கும்.
என்ன கூப்பிட்ட?
இந்த
டே அழகப்பா,
வா,
இதுல இருக்குது லட்சம் ரூபாய் போட்டுக்க.
எனக்கு முன்னாடி வரக்கூடியவன் இன்னைக்கு வந்து நேரம் மொத்தம்
ஏய்
நான் நான் குச்சி நான் குச்சி போடுவேன்.
வந்திருக்கிறீங்க. எம்மா நேரமா எங்கதான் போய் தொலைஞ்ச?
அரண்மனை வேலை என்ன பண்ண சொல்றேன்?
ம், ஏண்டா
ஏதா
என்ன என்ன ஓ என்ன?
டேய், ஏன்டா லேட்டனா ஏன் முகத்தை காட்டுற, ஏன் வெறுப்ப பேசுவ?
வேற என்ன காட்டுவாங்க பின்ன? முகத்தை காட்ட வேற என்ன காட்ட சொல்ற?
ஏன்டா அப்படி பேசுற?
ஏன்டா அப்புறம் போண்டான்னு.
உனக்கு என்னடா ஆச்சு? உனக்கு எங்கடா போன?
என்ன அப்படிதான் இருந்ததா? நேற்று இப்பதான் கூட்டம் வந்ததா?
ஏ நல்லாதாயா
சுத்தமா காத்து வரல, ஒண்ணு வரல, போகத்து கட்டி மூஞ்சில தீயுது, அது மேல கை வச்சு தலையில் போச்சு.
ஏன்டா உனக்கு என்ன ஆச்சுக்குது?
ஆச்சு சரங்கு ஆச்சு தலையில் போச்சு.
இதனால சும்மா இருப்பான். இன்னைக்கு அவ்வளவு கோமா பேசுறானே.
நீ மூடி இல்லைனாவா?
டேய், எங்கடா போன?
என்ன போனாங்க? ஏய் ஏய் தொட முடியா? ஏய்
அவனை
அவனை கம்முனே விடு, அவன் ஏன்னா நமக்கு தான் பிரச்சனை.
ஏய்
அந்த ஆள் ஏன் சேர்னா அது
நமக்கு தான் பிரச்சனை.
யாருக்கு தேவடிய மாட்டான்றா?
நாஸ்தி பண்ணிக்கிறாரு.
என்ன சிரிச்சுக்கிற
யாரு
பையன்? ஏய், அங்க போய் பள்ளிக்கூடத்தை நாலு ஏத்து கத்து கத்து பாரு முன்ன, இந்த பாரு முன்ன முன்னேற ஃபர்ஸ்ட் நான் கிடப்பேன்.
அவன சொல்றான்? யாரா? என்னடா சொன்ன அந்த பையன்?
முட்டி போட்டு என்ன தெம்மாங்க சொல்லிங்கிறான் அவன். இந்த பையன் தான்
ஒண்ணுமே தெரியலன்றான்டா.
என்ன சொல்றான்?
இந்த பையன் சொல்லிங்கிறான், அந்த பையன் சீண்டு சீ சொல்லிங்கிறான். நீ என்ன போட்டு அடிக்கிற, அந்த பையன் சீண்டு சீண்டு சொல்லிங்கிறான் அவங்காட்ட.
ஏண்டா அந்த பையனை பத்தி சீண்டி சீண்டி அந்த பையன் சொல்றான். அவன் என்ன சொல்றான்?
ஏய் அங்க பாருடா, அவளுக்கு எவ்வளவு பேரு சூத்து. சொன்னா நான்
ஐயோ
கூட போய் சண்டை போடான். நானா சொன்னேன்? சொன்னதுக்கு என்ன போட அடிக்கிறான் மறக்கா சூத்திய.
பயமுறா,
ஐயா என்ன சிரித்துக்கிறார?
என்னடா என்ன பேசுற?
என்ன என்ன போடி போடியா போடியா
ஐயோ
சொன்னா நான் அவனை விட்டா என்ன போட்டு அடிக்கிற கிரண்டு சூத்தி.
பயமுறா.
என்னடா
ஏய் சத்தா
ஏண்டா அந்த வார்த்தை அவனா சொன்னான்?
பின்ன நானா சொன்னேன்?
அவன் சொல்லிருக்க மாட்டான்.
ஏன் யாரு அவனா?
அவன் குழந்தைடா, அவன் பச்சை குழந்தை.
அப்படித்தான் கீழே போக போற, அது உனக்கே குழந்தை கொடுக்கும்.
ஏன்
எல்லாம் புள்ளிங்க எல்லாம் இப்ப குட்டி போல வெளியேறி போய்க்கிறானுங்க. மாட்டினா உங்க அக்கு வேற ஆணி வேற ஆக்கிட்டு வானுங்க. எங்க உசாராரு.
டேய், நான் எங்க தான் இருக்கிறேன், நான் எங்க போறேன்? குனிஞ்சு தொலை என் நிமிந்து பாத்துருப்பனா?
கிடையாது கிடையாதும்மா, கிடையாது கிடையாது.
இங்க வாடா.
டேய், நான் அடிக்கிறது கோபப்படாத, நான் கொக்கு புடி, நான் அடிக்கிறது கோச்சுக்காத, நான் திடீர்னு கோபப்படாத.
ஓ நான் ஏன் கோழி பிடிக்க போறேன்? என்ன ஆ ஆ என்னதா?
நீ எனக்கு புள்ள மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி. நீ எனக்கு புள்ள, நான் உனக்கு அம்மா.
நான் நான் உனக்கு புள்ள, நீ எனக்கு அம்மா.
ஆமாண்டா, ஆமா.
ஏம்மா ஏம்மா பால் குடா.
என்னடா என்ன? ஐயோ
ஐயோ ஐயோ பால் குடி தேடா முண்டா. ஐயோ அம்மா பால் குடிக்க போறேன்.
சரியான ட்ராப்.
ஒரு பேச்சுக்கு தான் அம்மா சொன்னேன். அதே சாக வச்சு பாலுகிற பாத்தியா?
பாத்தியா?
இவரு அறுபத்தி வார்த்தை அஞ்சு ரூபாய் உள்ள ஊத்தி குடிப்பான்.
ஆ ஆ ஆ ஆ எனக்கு தான் வாய், உனக்கு வாயே கிடையாது.
நீ வாய் தந்த எந்த பெரிய வாய் கடவுள் மொத்தம் தெரிஞ்சு வாய் வாய்.
வேலையை பாரு, மறக்கா சுத்திய.
என்ன பேர் வைக்கிறேன்?
ஆ ஐயா ஐயா
இங்க வாடா, நில்லு, திரும்ப.
என்ன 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 நான் வச்சுக்கிறது ஒன்னே வந்துட்டான்.
ஏன்டா மறைக்கிற? ஏன்டா? ஆ மிச்சம் நாலு வச்சுன்னுறாங்க. ஏய் அழகா பாவாடை எங்க தச்ச?
ஓ ஏய் வாயில் நல்லா வந்த பாவாடை இது
பாவாடைத்தான்
எங்க ஆன்லைன் தான் செஞ்சிருப்பாரு.
உனக்குனா கண்ணு நான் மண்டல இருக்குதா தொண்டையில இருக்குதா?
என்னடா பாவாடைத்தான்?
இதோ பாவாடை. அட பேண்ட்டுமா பாவாடை பேண்ட் என்ன?
இதுவா பேண்ட்? ஏன்டா டேய், இந்த கூடத்துல என் மாமா இருங்கோ எத்தனை பேர் பேண்ட் போட்டு உக்காந்துறாங்க.
வா ஆ ஆ ம் ஆ ஐயோ ஏன் கேட்கற?
அதெல்லாம் ஒரு புதுசா இருக்கும்போது இதெல்லாம் தினுசா இருக்குது.
என் வயிற்று கம்முனு நான் குத்த டயர்ல பாவி தூக்க காலம் தான் பழகுது.
அது நல்லா காத்து பார்த்து ஃப்ரீயா இருக்கும்.
ஆ
துணியை கொஞ்சம் லூசு வச்சு டைட்டான்னு சொன்னேன். அவன் எவ்வளோ டைட்டா தான் காலை இப்படி தூக்க முடியல, இப்படி தூக்க முடியல. இந்த துணி பார்த்து நீ கிண்டல் பண்ணிக்கிற.
ம்
நாளைக்கு இந்த துணி தேவிகா போற போது வாடகைக்கு.
ஏன்டா இந்த துணி தேவிகாபுரத்துக்கு போகுதா?
என்ன ஓ ரைஸ் மில்லுக்கு போகுது.
எதுக்க எதுக்க? ரைஸ் மில்லுக்கா? அது எதுக்குடா?
இது கேவுரு மாவா இருக்குது, இது மிளகாத்தூள் அரைக்கிறது. அப்படியே அரிசி கொட்டி கிடக்க வேண்டியதுதான்.
பின்ன அதுக்கு தான் போவோம், வேற எதுக்கு போகுது?
பண்ணிண்டா என்ன கூப்பிட்டா?
இங்க வாடா.
வா ஆ ஆ
டேய், இன்று தினத்துல உங்கள்கிட்ட முக்கியமான செய்தி நான் கூட சொல்ல போறேன்.
என்ன?
டேய், என் அத்தான், என் டார்லிங், என் மன்மதன், என் ராஜகுமாரன், ராஜ குசேல.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஐயோ என்ன இத்தனை பேர் வச்சுங்கிறா?
ஆமா, இத்தனை பேர் கும்பலா கும்பல் வச்சுருந்தாங்க.
ஆனா ரொம்ப மோசம். நீ போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தின்ன மேல படுக்க வச்சு மன மேல கரு சாத்திங்கன்னா உள்ள வந்து படுக்கலன்னு பார்த்தா எனக்கு முன்ன நாங்க மூணு பேர் படுத்துங்க.
ம் ஆமா,
நான் தான் ஜன்னலை எட்டி எட்டி பார்த்தேன்.
யார் அவன்?
வா
அவங்க மூணு பேர் யாரு? அவங்க மூணு பேர் அந்த தம்பிங்கோ.
தம்பிங்களா ஒண்ணு மேல ஒண்ணு கண்டானுங்க.
அக்கா பசங்க மூணு தம்பிக்கு ஏரியா மேல பத்துந்தாங்க, கொம்முன்னு பத்துந்தாங்க.
அதான் நல்லா பெட்டு மாரி கந்திருப்ப.
ம்
அவங்கள சோபா மாரி பிறந்து கந்துக்கிறானுங்க.
ஆமாண்டா.
ஆ சொல்லுமா.
ம் டேய்.
வா.
நான் இத்தனை பேர் நான் வச்சல, இத்தனை பேர் ஒரு ஆளுக்கு.
ஆ ஆஹா
நானும் இந்நாட்டு தளபதியே மனதார காதலிக்கிறேன்.
ஊருக்கே தெரிஞ்சு வச்சுதான்.
ஆமாண்டா, நான் இல்லைன்னா அவரை இருக்க முடியாது, அவர் இல்லைன்னா என்ன இருக்க முடியாது.
ஆ பொண்ணுண்ணா ஆ
அப்படி இருந்து நாங்க இப்ப ஆறு மாசமா பிரிச்சு இருக்கிறோம்.
ஆறு மாசமா கரும்பேறி நடக்கிற உன்னை யார ஊர்ல ஓட்டி போல?
ஆமா, நான் கரம்பு ஏறி போயிருக்கிறேன். நாடா மாடா ஒரு ஓட்டி போத்துக்க.
நான் சும்மா தாங்க என்னை கூப்பிட்டு வேலை வாங்கிட்டு தானே.
என்ன வேலை?
ஏறானா எடுக்க போறேன், புடுறானா புடுற போறேன், தூக்குறானா தூக்கி போறேன், வைக்கனா வைக்க போறேன்.
என்னடா?
ஐயோ தப்பா நினைக்காதம்மா.
ஆ
அரண்மனையில வாழாடி வாய் எங்க குடும்பம் தான் வேலை செஞ்சு வருது, அதை சொல்லிங்கிறம்மா.
ஆமா. ம்.
ஏன்னா உங்க வாயா வந்து எங்க தாத்தா வேலை செஞ்சாரு. ஆ ஆமா, உங்க அம்மா வந்து எங்க அப்பா வேலை செஞ்சாரு.
ஆ ஆ ஆ
இப்ப உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுக்கிறேன்.
ஆ
உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான்.
ஆ ஆ
உன் பேர பொண்ணாண்ட என் பேர பையன் வேலை செய்வான்.
ஆ.
உன் கொள்ளு பேத்தாண்ட என் கொள்ளு பேரு வேலை செய்வான்.
அவன் என்ன வேலை செய்யறான்? என்ன வேலை செய்யறான்?
அரண்மனை வேலைமா வாயாடி வாயா நாங்க தான் செஞ்சுட்டு வரோம்.
ஆ
அதை சொல்றதுக்குள்ள நீ ஏன் முறிக்கிற அப்படியே?
ஏண்டா பரம்பரை பரம்பரையா நீங்க எனக்கு அடிமை.
வா ஆ ம் அதாம்மா
ம்.
தண்ணி காலி
ஏண்டா
வா
கொஞ்சம் இருக்கு.
அவர் இப்படிதான் வராராம்.
வர
அப்படி வந்தா அவர்கிட்ட நீ பேசாதே, நானும் பேச போறது இல்லை.
வராரா?
ஆமா.
ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
ம்.
விட்டு போய் ஆறு மாசம் இருக்கிறோமா இல்லையா, சாப்பிட்டுமா சாப்பிடல, தூங்க ஒரு அக்கறை கிடையாது.
தண்ணி ஒரு மாதிரியே இருக்கு. என்ன தண்ணி
பட்டம் அவரா நம்மளா நம்மளா
சுடுதண்ணி அது?
எத்து போடுறா, உயிர் வாங்குவேன்.
உக்காரு உக்காரு
தண்ணி ஒரு மாதிரியே இருக்கு.
எவ்வளவு பேர் சூத்துடி அம்மா. பார்த்து உக்காரு. சேர வச்சு போட பாரு. சேர் உடச்சுக்கிச்சுன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபாய் பிடிச்சிக்குவாங்க காலி.
ஐநூறு ரூபாய் காலி.
யார் குடிக்கிட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் என்ன போய்க்க
போன வாரம் போட்டாங்க பாரு வெள்ளிக்கிழமை சேத்பட்டு பக்கத்துல ஆடணுமே எழுநூத்தி ஐம்பது ரூபாய். வண்டியில மூஞ்சி தொங்கல் விட்டு வந்து பார்த்து உக்காரு.
வாய மூடு, யாரும் கேட்க மாட்டாங்க. அவங்களாம் என் மாமாருங்க, எத்தனை சேர் வச்சு எந்த கேட்க மாட்டாங்க.
ஐயோ யாரு என்ன கதி அவன் கோசம். ஐயோ மாரியாத்தா தாய் அந்த சூத்துக்கு நான் போட்டு வளர்க்கறாள்.
நான் சொல்லி சொல்லிதான் உடம்பு பாதியா குறைஞ்சு போச்சு.
எவ்வளவு சாப்பிட்டாலும் ஏற மாட்டேங்குது, இறங்க மாட்டேங்குது.
நான் எப்படி திம்பேன்? நாட்டை பிடிச்ச கால் இருக்கிறாங்க.
எங்க தான் போறா எங்க தான் வரா ஒன்றுமே புரியவில்லையே. எங்க சொல்லிடுறான் பத்தியா? இவனுக்கு ஏறிக்கிற இருமாப்பு யாருமே ஏறல. ஏய் யாரவா
தூக்கிட்டேன்.
முன்னாடி நாதாரு.
நாதாரா? ஏய்
ஏய் பத்தா பையன் பத்தா கவனம் பறிய.
நான் என்ன முண்டாட்டி வந்துருக்கியா?
ஆ ஆ ஆ
ஏய் யாரவா? எப்படி ஏந்திரா
யாரோ படு போட மாட்டேங்குது. என்ன என்ன பண்ணிங்க எரியுதா காட்டு பண்ணியா?
பண்ணியா?
என்னங்க அடுத்த வாரம் கட்டுறேங்க.
என்ன என்னது?
ஃபைனான்ஸ் கட்டணா?
நான் நானடா பையன்
வராட்டம் ஊரை பற்ற பதினஞ்சு போட்டு எவனை பார்த்தாலும் பதினெட்டு தரமே எங்க ஊர்ல திருவாங்க சொந்தக்கார நிறைய பேர் வந்துட்டாங்க.
சும்மா ஏங்கிற நீ? ஆ
இருந்த பல்லாம் பாங்க காலி பண்ணிட்டு போட்டானுங்க.
போயிச்சா
அடுத்த வாரம் நான் சேர்த்து கட்டிடுறேங்க.
நீ?
ஏன் நீங்க கமிஷன் கொடுத்துருப்பாங்க, நான் மறுபடியும் முதல்ல இருந்து கட்டின்னு வரேன்.
நீயா எப்படி கட்டுவ நீ?
என்ன என்ன
கட்டியிருந்தா தலை வெட்டி போடுறேன். ஒரு பொண்டாட்டி கட்டியிருந்தா ஒழுங்கா தான் இருந்திருப்பேன். ரெண்டு பொண்டாட்டி கட்டின ரெண்டு மகளிர் கோயில சேர்த்த இருக்கிற பணம் பூரா நீயே வாங்கினா அந்த ஞாபகமே தானே இருக்கும்.
வந்துக்கிறது யாரு?
ஏண்டா தளபதி
ஓ தலைவா நீங்களா? கேள்விப்பட்டு நான் நன்று பார்க்கிறேன் உங்களுக்கு இன்று. எப்ப வந்தீங்க?
அதானே வந்தா.
என்ன விஷயம்?
ஏய் என்னுடைய ஆசை காதலி பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஓ ஆ
ஆறு மாத காலம் ஆச்சு நான் போய் இப்பதான் வந்திருக்கேன்.
சரி. ஆ
அவ என்ன கூட பேசுவாளோ பேச மாட்டாளோ தெரியல.
ஆ
நீ தான் எங்க ரெண்டு பேரையும் கூட்டி வைக்கணும்.
என்னப்பா உங்க ரெண்டு பேரும் கூட்டி வைக்கிறதுக்கு தான் நான் வந்த பஸ் பூஜை உங்களை கூட்டி வச்சுட்டு போலான்னு.
கூட்டி வைக்கணும். ஏன் என்ன?
உங்களை கூட்டி வைக்கணும் அதானே?
ஆமா. ஆ
இது கூடுமா கூடாதோ?
ஆனா யார் அவன் எடுக்கும் போதோ கூடுமா கூடாதுன்ற.
என்ன?
ஏய் கூட்டி கொடுப்பது குருகடாட்சம், காட்டி கொடுப்பது கடவுளுடைய கிருபை.
ஓ ஆ சரிதான்.
ஆனாலப்பட்ட கண்ண பரமாத்மாவே சுபத்திரை கொண்டு வந்து அர்ஜுனனுக்கு கூட்டி வச்சாரு.
ஆ
எங்க ரெண்டு பேரும் நீ சேர்த்து வச்சா என்ன?
சேர்த்து வைக்கணும். பணம் விட்டு லஞ்சமா பணம் இருந்தா தாங்க, பணம் இருந்தா பணம் பணமே வாய்த்தா இருக்கும்.
என்ன லஞ்சம் கேக்குற? பின்னா ஆ
உன் பாக்கெட்ல பத்து ரூபாய் தான் ஒரு பத்து பேர் வருவான். இல்ல ஒரு டாடா கிட்ட போயினே இருப்பான். இப்ப நைட்டு போல கத்தி கிடக்குற பெண்ணுனா பெண்ணு
பணத்துக்கு தான்டா. எங்க பணம் போடுமா நான் தான் கத்தி கிடக்குற.
காலையில தான் தெரியும். சொல்லுங்க.
ஏய் பணம்டா, பணம் என்னடா பணம்?
ஆ
எங்க ரெண்டு பேரும் நீ சேர்த்து வை.
ஆ ஆ எங்களுக்கு ஆ
சேர்த்து வச்சுனா மாடி மேல மாடி கட்டு, மாடி புல்லா ரூம்பு கட்டு, ரூமுக்குள்ள ஏசி போட்டு சோபா வச்சு கட்டில போட்டு ரூம்பு சுத்தி ஃபேன் போடுற, அயல் நாடு சாப்பாடு கொண்டாந்து போடுறான்.
ஆ ஆமா, அயல்நாட்டு சாப்பாடு சாப்பிட்டு காலை கலப்பி மேல போட சொல்லு.
ஏன்
அங்க ஐயா வீட்டுல போடாங்க தலைவாயில போட அருமையான சாப்பாடு. அது போல சாப்பாடு தான் ஒரு புடி சாப்பிட்டு ஆடி கிடக்குறேன். அயல் நாடு சாப்பாடு நம்ம உடம்பு ஒத்துக்காத ஆளை விடு.
ஏய் சாப்பிட்றதுக்கு தங்கத்தட்டு, தண்ணி குடி வெள்ளி சொம்பு, பணம் பத்து கோடி தர கூட்டி வை.
ஆ சரி. ஆ எனக்கு மாடி மேல மாடி, ரூம் போல ஏசி, சோபா போட்ட கட்டில், ரூம் சுத்தி பேனு, சாப்பிடுற தங்க தட்டு, தண்ணி குடி வெளி சும்மா எனக்கு பணம் பத்து கோடி.
ஆ ஆமா ஆ ம் தரண்டா.
அப்போ இவ்வளவு சொத்து பத்து வச்சுக்கிறான், நீ கூத்தாட வந்துட்டு.
ஏய் அது வேற இது வேறடா.
ஆ அதானே ஒரு வாரமா டே ஏம்மா டே திருப்பூர் அடி சூத்த டே மறக்கா
போடா. ஏய் ஆ ஏய் யாரவா என்ன மறக்கா அறுபடி படி நீங்க இருக்குதா
சாட்டா கூப்பிடுறது நான் மறக்கா சூத்திக்கு மறக்கான்னு.
என்னன்னு? ஏய் பேர் என்ன மறக்கா சுத்தியா பேரு? அட படுபாவி,
அலங்காரி பூ வச்சுக்கிட்டு நீ ஏழை கஷ்டமா போய்க்குது.
யார யார்?
ஏ அவரு
என்னடா அட பாவி, கட்டல போறவனே, நீங்க தவு சொல்றீங்க?
ஆ
யாருன்னா பார்த்த தப்பா நினைக்க போறாங்க. போடா.
அவரு
டேய் வேணடா. டேய் அவர் வர நேரம் போச்சு, நீ போய் அப்புறம் வா.
அப்புறம் ஏ இப்ப அவரு அப்பெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அப்புறம் போடா போடா.
ஏய் ஏந்திர யாவதான் வந்தா பாரு வந்துக்கிறான் மாடு சனிக்கு வந்துக்கிற மாதிரி.
என்னடா உன்னுடைய காதலர் வந்துட்டாரா?
ஏம்மா ஒண்ணு ஒன்னு அவன் நான் கூட்டி வைக்கணுமா?
டேய், அவரோட என்ன சேர்த்து வைக்க சொல்றாரு உன்ன.
ஓ ஐயோ சேர்த்து வச்சா என்ன தர நிக்கிறான்.
அவரோட என்ன சேர்த்து வச்சவனுக்கு என்ன தராரு?
பாடி மேல பாடியான் சொன்னாமா, பாடி மேல பாடினா ரூமு புள்ள எய்ட்ஸு, சொம்பு போட்ட கட்டில்.
மாடி மேல மாடி, அத்தான மாடி மேல மாடி, ரூம் ஃபுல்லா ஏசி, டேய் சோபா வச்ச கட்டில்.
அது மட்டும் இல்ல, ரூமு சுத்தி அவங்க பேனு வைக்கிறான்னா
ஆ ஆஹா, அவர் பேணு வைப்பாரு. நீ பின்னாடி ஒரு முறம் ஒரு தொடப்பத்துக்கோ. அவர் முன்னாடி பெருமையே போட்டோம், நீ பின்னாடி வாரி கொட்டி பின்னாடியே போ.
வாரி கொடவங்களுக்கா பேழுவான்.
டேய், ரூம் ஃபுல்லா பேன்
ஏய் ஆடாங்க யார்
சாப்பிட்ற தங்க தட்டு, தண்ணி குடி வெளி சொம்பு, பணம் பத்து கோடி.
உனக்கு உனக்கு நமக்கு.
நம்மளுக்கு பத்து கோடி தருவான், நம்ம தெரு கோடி தான் நிக்க வைப்பான்.
ம்
போன வாரம் தேவிகா பஸ்ல நிக்க வச்சு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் பாரு. ஏம்மா விடாத, ஏற்கனவே ஆறு மாசமா கரம்பேறி கிடக்குற, அடுப்புல பூனை தூங்குது, போ குடி போ.
ஆமாண்டா. ஆ ஆ அத்தா
கண்ணே கண்ணே கண்ணே, உன்னை கண்ட உடனே என்னுடைய மனம் எப்படி தெரியுமா இருக்கு? அடியே பொண்ணு ஐயா அடியே உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறேன், உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறேன். அடியே பொண்ணு ஐயா அடியே, உன்னை பார்த்து பார்த்து உன்னை பார்த்து பார்த்து
அத்தா அன்பு என் ஆறு உயிரி அத்தா, என் ராஜகுமாரா, என் மன்மதா, நாம் இருவரும் இந்த நல்ல நேரத்துல ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷம் இருக்க நேரத்தில் உன் முகமாத வாடி இருக்கின்ற காரணம் ஏன் சோகமா இருக்கீங்க?
கண்ணே கண்ணே, எதற்காக நான் சோகமாக இருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக?
அரண்மனையில வக்கப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு அவமானப்பட்டு வந்திருக்கிறேன்.
என் அருமையத்தா, உனக்கு அரண்மனைக்குள் வெக்கம் வேதனை அவமானமா?
ஆமா,
யாரால்?
இந்நாட்டு இளவரசனால் ஏற்பட்டது.
அவன் என்ன அவங்களை சொன்னான்?
இந்நாட்டு இளவரசனும் அயல்நாட்டிலே படிப்பெல்லாம் முடித்து விட்டு நம்முடைய நாட்டுக்கு வந்தான்.
பிறகு
நாட்டுக்கு வந்த உடனே பார்த்தார் மன்னரே, மணிமுடி சூழ வேண்டும் என்று எடுத்துரைத்தார்.
ம்
அந்த நேரத்தில் நான் ஒரு வார்த்தை உரைத்தேன்.
ஆ
மன்னா, உன்னுடைய மகனுக்கு நாட்டினுடைய பக்குவம் பாதாது, சில காலம் போகட்டும், அதன் பிறகு நாட்டை மணிமுடி சூடலாம் என்று ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
நல்ல வார்த்தை சொல்லிருக்கீங்க.
அவன் என்னை பார்த்து செருப்புன்னு கேட்டு விட்டான்.
ஐயோ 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 அத்தான், என் அருமை அத்தான், உங்களை பார்த்து இந்நாட்டிலவரசன் அந்த தமிழ்ச்செல்வன் இந்த மாபெரும் சபையிலே உன்னை தரக்குறை பேசுகிற அவமானம் பட்டிருக்கின்றான். அத்தான், உனக்கு அவமானம் என்றால் அது என்ன சென்றது? இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்னதான் செய்யணும்?
கண்ணே, அது மட்டும் தானா, இந்நாட்டு இளவரசி அவளை என்ன கவலைப்படுத்தினான்.
ஆ ஆ
அஞ்சு ரூபாய்க்கு கொங்க வாங்கினா நெத்தில வைப்பான், ஐநூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்கினா வாயற்படி வெளியே விடுவான் என்று அவளும் செருப்புன்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தி விட்டான்.
ஆ அத்தான், அந்த தடு சிறுக்கி திமிர்முறுத்து மூதேவி உங்களை பார்த்து அந்த வார்த்தை சொன்னா.
ஆமா,
அத்தா, இதுக்கெல்லாம் உனக்கு என்னதான் செய்யணும்?
உன்னுடைய செவி கூட வா, காது கூட இதுவேதான்.
அத்தா, இந்த வேலையா எனக்கு கை வந்த கலை அத்தான கை வந்த கலை.
ஆமா,
இந்த பேரழகி எது நினைக்க மாட்டாள் அப்படி நினைத்து விட்டால் அடையாமே சாதிக்காம விடவே போறதில்லை. அத்தான், இந்த வேலை நான் சுலபம் நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா கண்ணு?
ஆமா. ம்
இப்போது அரண்மனை போக வேண்டாம்.
ம்
அரண்மனை போக வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
என்ன?
நாம் இருவரும் காதலர்களாக இருக்கிறோம்.
ஆமா.
நம்முடைய உறவு முறை மாற்ற வேண்டும்.
எப்படி?
இன்றிலிருந்து நீ எனக்கு தங்கை, நான் உனக்கு அண்ணன்.
ஆஹா.
அண்ணன் தங்கையாக நடிக்க வேண்டும். அரண்மனைக்குள்ள நுழைய வேண்டும். நாட்டை கைப்பற்ற வேண்டும்.
அத்தான் அத்தான், இந்த வேலை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். தான் நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆண்டா, வா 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 வா.